கூட்டணி வேறு, கொள்கை வேறு, நாங்கள் கொள்கையில் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம், எதற்கும் அஞ்ச மாட்டோம் அப்படின்னு வீரவசனம் எல்லாம் பேசிட்டு இப்ப அந்நியன் பட அம்பி மாதிரி வாயை பொத்திட்டு உட்கார்ந்திருக்காங்க அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள். மதுரையில் நடந்த மாபெரும் முருக பக்தர்கள் மாநாட்டில் அண்ணா பெரியார் குறித்து கேலி செய்த சித்திரமான ஒரு வீடியோ அங்கே காண்பிக்கப்பட்டது. அந்த வீடியோவை பார்த்து பாஜக தலைவர்கள் கைதட்டி சிரிச்சாங்க. ஆனா அதிமுக தலைவர்கள் ஏன் அமைதியாக மௌனம் காத்தார்கள் அப்படின்ற கேள்வி அதிமுக தொண்டர்களிடையே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது அண்ணா திமுக இல்ல, அது அமித்ஷா திமுக மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு திமுகவினர் கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அதிமுக எதற்காக இப்படி அடிபணிந்து போகிறது, யாருக்காக இப்படி பயப்படுகிறது என்ற கேள்வி தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகிறது. அம்மையார் ஜெயலலிதா எதுக்கு அவங்க துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் சரி சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரையுமே வெளியில காட்டாமே வச்சிருந்தாங்க, ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கு தடை போட்டிருந்தாங்க அப்படின்றது பின்னாடி தான் எல்லாருக்குமே தெரிஞ்சுது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அம்மையார் மறைவுக்கு பிறகுதான் இப்படி ஒரு அமைச்சர்கள்லாம் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுது. எப்படி தெரிஞ்சுது? ஐயா வடிவேல் சினிமா துறையிலிருந்து போயிட்டாரே, இனி நகைச்சுவை ஏற்படுத்த யாருமே இல்லையே அப்படின்னு நம்மளாம் நினைக்கும் போது இந்த அதிமுக அமைச்சர்கள்லாம் வந்து அப்பப்ப காமெடி பண்ணிட்டு மக்களை மகிழ்விச்சுட்டு போவாங்க. அதுல ஒரு முக்கியமான உதாரணம் தான் மதுரைனா சித்திரை திருவிழா அப்படின்ற ஒரு டேக்லைனை மாத்தி மதுரைனா தெர்மாக்கோல் அப்படின்னு அழகா மாத்தினார் ஐயா செல்லூர் ராஜு. அதன் தொடர்ச்சியா இன்னைக்கு வரைக்கும் அவங்க அந்த காமெடி நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னா, திடீர்னு ஆ எங்களுக்கு வந்து மக்கள் வந்து எங்களை ஏற்றுக்கொள்ளவே இல்லை, மக்களுக்கு எங்க மேல அதிருப்தி இருக்கு, நாங்க பாஜகவோட கூட்டணிக்கே போக மாட்டோம், இனி வந்து எங்களுக்கு அவங்களுக்கு கொள்கை உடனும் இல்லை கூட்டணி உடனும் இல்லை அப்படின்னு சொல்லி டக்குன்னு கட் பண்ணாங்க பிஜேபியை. நம்ம கூட பலமுறை சொன்னோம், பிஜேபியை விட்டு இவங்களால இருக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா இந்த அமைச்சர்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய சேவைகள் அந்த அளவுக்கு, இந்த சேவைகள் எல்லாம் இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா பிஜேபியோட போய் கை கோர்க்கிறத தவிர வேற வேலையே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி கூட சொன்னாரு, நான் வந்து ஒருபோதும் பிஜேபியோட கை கோர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாலு கார் மாதிரி டெல்லியில போய் கூட்டணி அமைச்சிட்டு வந்தாரு. எப்படி ஐயா அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப பவ்யமா பக்கத்துல உட்கார்ந்திருந்தாரோ அதே போலதான் இன்னைக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் முருக பக்தர்கள் மாநாட்டில் அதிமுகவின் கொள்கை தலைவரான அண்ணா அவரை பத்தியும் பெரியாரை பத்தியும் கேலி செஞ்சு சித்திரம் செஞ்சு அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. இது வந்து பாஜகவோட கொள்கையை வெளியிடுறதுக்காக அவங்க அந்த வீடியோ வெளியிட்டாங்க, அவங்க அதை ரசிச்சாங்க சரி. ஆனா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வெறுங்காயிலே வேல் வீசுவார் ஐயா RB Udhayakumar, அவரும் அமைதியாக தான் உட்கார்ந்திருந்தாரு. ஐயா செல்லூர் ராஜும் அமைதியாக தான் உட்கார்ந்திருந்தாரு. இப்ப நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நாங்க கொள்கையில சமரசமே செய்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு கொள்கையே கிடையாதுன்றது என்னுடைய கருத்து, அது வேற விஷயம். ஆனா இருக்கக்கூடிய கொள்கைகள் ஏதோ ஒண்ணு இருக்குல்ல, அந்த கொள்கைகளை நாங்க சமரசமே செஞ்சு கொள்ள மாட்டோம், நாங்க எதற்கும் பயப்பட மாட்டோம், எதற்கும் அஞ்ச மாட்டோம் அப்படின்லாம் சொல்றீங்க. இதே இது திமுகவை பத்தி ஏதாவது கேள்வி கேளுங்களேன், ஆஹா ஸ்டாலின் ஆட்சி கொடுமையான ஆட்சி, கொடூரமான ஆட்சி, இந்த ஆட்சியை நாங்கள் அகற்றியே தீர்வோம் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவாங்க. ஆனா ஐயா ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு, இந்த மாதிரி வீடியோ போடும்போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குரலை உயர்த்தி பேசினா அமித்ஷா திரும்பி ஒரு பார்வை பார்ப்பாரு, இவங்க வாயை மூடிட்டு இருக்கணும். உங்கள் மடியில் கனம் இல்லைன்னா எதுக்கு உங்களுக்கு வழியில் பயம் இருக்கணும்? காரணம் என்ன? இதுக்கு முன்னாடி நீங்கள் சம்பாரிச்சு வச்ச சொத்தை காப்பாத்துறதுக்காக இப்போ பிஜேபியோட கூட்டணிக்கு போயிருக்கீங்க. நீங்கள் மக்களுக்கு ஒரே ஒரு நல்ல விஷயம், நீங்கள் பாஜகவோட நாங்கள் கூட்டணிக்கு போனோம், பாஜகவோட சித்தாந்தம், கொள்கை, தத்துவம் அவங்க மக்களுக்கு என்ன பண்ணுறாங்களோ தனியாக வச்சுப்போம். ஆனால் நீங்கள் பாஜகவோட சேர்ந்து என்ன பண்ண போறீங்க? நீட்டை ஒழிக்க போறீங்களா? இல்லை வந்து இந்து மொழி திணிப்பை வந்து தவிர்க்க போறீங்களா? என்ன பண்ண போறீங்க? எதுவுமே பண்ண போறதில்ல. உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இப்பேற்பட்ட ஒரு விஷயம், முருக பக்தர்கள் மாநாடு, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இளைஞர்கள் மக்கள் கூடியிருக்கிற அந்த இடத்துல அண்ணாவையும் பெரியாரையும் பற்றியும் இப்படி ஒரு காணொலி வந்திருக்கு. நமக்கும் பல கருத்துக்கள் அண்ணா பெரியார் கிட்ட உடன்பாடு கிடையாது. சொல்ல போனா நம்ம திராவிடத்திற்கே உடன்பாடு கிடையாது. ஆனாலும் உங்க கட்சி சார்ந்த ஒரு விஷயம் தானே அது நடந்திருக்கு, அதுக்கு உடனடியாக குரல் கொடுத்திருக்கணும்ல. அதை விட்டுட்டு இப்ப அமைதியாக உட்காந்து வேடிக்கை பார்க்குறீங்களே, உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்வதற்கு என்ன அருகதை இருக்குது? மக்களுக்கு ஏதோ ஒன்று சேவை செய்யணும், மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படி நீங்க துடிச்சீங்க அப்படின்னா முதல்ல உங்க கொள்கை தலைவர்களுக்கு நீங்க உண்மையா இருக்கணும், உங்கள் மறைந்த தலைவருக்கு உண்மையா இருக்கணும். உங்க மறைந்த தலைவருக்கும் கொள்கைக்கும் உண்மையா இல்லாத நீங்கள் மக்களாகிய எங்களுக்கு நீங்க எப்படி உண்மையா இருப்பீங்க? ஒரே ஒரு கேள்விதான், அம்மையார் ஜெயலலிதா இருந்திருந்தா முதல்ல பிஜேபின்ற வார்த்தை வந்திருக்குமா? நான் இருக்கும் வரை பாஜகவோட கூட்டணியே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இருக்கிற வரை தேமுதிகவோட கூட்டணி போகவே மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா அந்த இரண்டு கட்சியை பிடிச்சி இன்னைக்கு நீங்க தொங்கிக்கிட்டு உங்களுடைய சுய லாபத்திற்காக, சுய தேவைக்காக இப்படி இந்த கட்சியை கொண்டு போய் அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. ஒரு பெண் சிங்கம், அயன் லேடி ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்பட்ட ஒரு பெண்மணி அவங்க. திமுக கூட அம்மையார் ஜெயலலிதா மறைஞ்சப்ப என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நீங்க ஆளக்கூடாதுன்னு தான் நாங்க நினைச்சோம், ஆனா நீங்க வாழக்கூடாதுன்னு நாங்க நினைக்கல, ரொம்ப வலிக்குது, முடிஞ்சா திரும்பி வாங்க அப்படின்ற அளவுக்கு எழுதுனாங்க. காரணம் என்ன? அப்படி ஒரு அயன் லேடி அவங்க இருந்தாங்க. ஆனா அந்த அயன் லேடி வழி வரக்கூடிய இந்த கட்சிகள் அம்மாவின் வாரிசு நான் தான் நான் தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. யாரு? ஐயா எடப்பாடி பழனிசாமி, ஐயா ஓபிஎஸும். ஆனா இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, அம்மாவின் வாரிசு அம்மா இவர் தான் அடையாளம் காட்டினாங்கன்னு ஒரு குரூப் சொல்லுது, இன்னொரு குரூப் என்ன சொல்லுது, அம்மா வந்து இவர் தான் அடையாளம் காட்டினாங்கன்னு இன்னொரு குரூப் சொல்லுது. சரி, நம்ம என்ன சொல்லுவோம், ரெண்டு பேருமே வாரிசுன்னு வச்சுப்போமே, நீங்க ரெண்டு பேருமே அம்மாவின் வாரிசு. அம்மாவுக்கு வந்து ஒரு தண்டனை கொடுத்தாங்கல்ல நான்கு ஆண்டு காலம், அந்த அம்மா மறைஞ்சிட்டாங்க. இப்போ அந்த நான்கு ஆண்டு கால தண்டனை இங்க எடுத்துக்க முடியுமா நான் தான் வாரிசுன்னு சொல்லி? அப்ப என்ன, இந்த கட்சி வேணும், இந்த கட்சியின் நிதி வேணும், இந்த கட்சியின் அலுவலகம் வேணும், இந்த கட்சியின் வாக்கு வேணும், சின்னம் வேணும், எல்லாம் வேணும். ஆனா மக்கள் மட்டும் நடுத்தெருவில் நிக்கணும். இன்னைக்கு திமுக வந்து மக்கள் எல்லாருமே வெறுக்கிறாங்க. மக்களுக்கு வந்து விலைவாசி உயர்வு, இங்க இருக்கக்கூடிய கொலை, கொள்ளை, போதைப் பொருள், இது எல்லாமே இருக்கு. ஆனா இதை தாண்டி அதிமுகவுக்கு ஏன் வாக்கு செலுத்த வேண்டும் ஒரு பாயிண்ட் இருக்கா? ஒரு பாயிண்ட்டும் இல்ல. உங்க கட்சியில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலை சரி செய்யறதுக்கே உங்களுக்கு நேரம் சரியா இல்ல. ஒரே ஒரு விஷயம் தான், மக்களுக்கு நம்ம ஏதாவது நல்லது செய்யணும். அம்மையார் ஜெயலலிதா கூட இறுதி ஆண்டு காலம்லாம் மக்களை ரொம்ப யோசிச்சாங்க, ரொம்ப கவனம் செலுத்தினாங்க, நிறைய நல்ல நல்ல திட்டங்களை செஞ்சாங்க. அவங்க செஞ்ச நல்ல விஷயங்கள் வந்து ஏழைகளுக்கும் நடுத்தர மக்களுக்கும் அவ்வளவு உதவுச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி இப்ப என்ன பண்ணுவார் தெரியுங்களா? கரெக்டா தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல மக்களுக்கு வந்து நான் ஃப்ரிட்ஜு தர்றேன், நான் வாஷிங் மிஷின் தர்றேன், நான் டிவி தர்றேன், ஏர் கூலர் தர்றேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு விடுவாங்க. ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளாகட்டும், முக்கியம் அதிமுக ஆகட்டும், இலவசத்தை கொடுத்து, ஏன்னா இந்த இலவசம்ன்ற ஒரு வார்த்தையை கொண்டு வந்ததே அதிகமாக அதிமுக தான். இந்த இலவசத்தை கொடுத்து மக்களோட வாக்கை வாங்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. மக்களின் வாழ்வாதாரத்தை நம்ம உயர்த்த முடியும். அவனுக்கு என்ன தேவையோ அதை அவனே வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்குற அளவுக்கு ஒரு திட்டத்தை கொடுக்கணும். அவன் தான் ஒரு நல்ல தலைவன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் தலைவர்களே இல்லை. ஒருத்தர் ஆட்சி செய்றாரு, ஒருத்தர் முன்னாடி ஆட்சி செஞ்சார். இவங்க ரெண்டு பேரும் தலைவர்களா? தலைவர்களே கிடையாது. இருக்கக்கூடிய சொத்துக்களையும் கட்சியையும் காப்பாற்றுவதற்காகவே மக்கள் அடமானம் வச்சு, இந்த கட்சியை அடமானம் வச்சு, கொள்கைகள், சின்னங்கள் எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டு இருக்காங்க. இப்ப திமுகவுக்கு என்ன பிரச்சனை? இருக்கக்கூடிய எல்லா ஊழல் வழக்குகள்ல இருந்து வெளியில வரணும். அதிமுகவுக்கு இதுக்கு முன்னாடி போடப்பட்ட வழக்குகள்ல இருந்து எல்லாத்துலயும் வெளியில வரணும். நீங்க பிஜேபி கூட கூட்டணிக்கு போகலாம், தார்மீக பொறுப்பும் தார்மீக உரிமையும் இருக்கு. ஆனா உங்களுடைய கொள்கைகளை நீங்க சமரசம் செய்றீங்க. ஏன் கொள்கைகளை நீங்க சமரசம் செய்யக்கூடாது அப்படின்னா, மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வரணும்ல. மக்களுக்கு அப்புறம் நீங்க எப்படி உண்மையா இருப்பீங்க? உங்க கட்சியை சார்ந்த ஒரு முக்கிய தலைவர் எஸ்பி வேலுமணி ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் பங்கேற்றுட்டு வர்றாரு. அதுக்கு ஒரு பிரஸ் மீட்ல பதில் சொல்றாரு. எப்பயும் பேசக்கூடிய வேலுமணி அப்படி பேசல. ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு குழப்பம் எல்லாம் கலந்து அந்த பிரஸ் மீட்ல பேசுறாரு. நான் வந்து அடிகளாரை சந்திக்க போனேன், இதை வந்து தயவுசெய்து அரசியல் ஆக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தெரியும் அமித்ஷான்றவர் ஒரு மிகப்பெரிய சாணக்கியன். இந்திய மேப் ஃபுல்லாக நீங்க இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக கொடி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்ன? அவங்க அங்கே போவாங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜி எதையோ பண்ணி அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்க. இதுதான் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, எதை வேணாலும் பண்ணுவாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்க. அப்படிப்பட்ட ஸ்கெட்ச் போட்ட அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு மேட்டரே கிடையாது. ஏன் அப்படின்னா அவருக்கு நல்லாவே தெரியும், இரு பெரும் தலைவர்கள் மறைவுக்கு பின்னாடி தமிழ்நாடோட அரசியல் கொஞ்சம் வீக் ஆயிருச்சு, தலைவர்கள் யாரும் வரல. இப்போதான் எமர்ஜிங் லீடர்ஸாக ஒரு சில யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அண்ணன் சீமான் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், இவங்களுக்கு இருக்கக்கூடிய மவுசுக்கு மத்தியில் ஐயா எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் எல்லாம் மேலே ஏறி வர முடியும் அப்படின்றது, வர முடியாதுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ திட் இப்போ எப்படி ஒரு போக்கை கொண்டு போயிருவாங்க அப்படின்னா, அதிமுக ஏற்கனவே ஒரு வீக்கெண்ட் ஸ்டேஜுக்கு போயிருச்சு, ஒரு வலுவான தலைமை இல்லை, ஏற்கனவே கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல் இருக்கு, சவுத்து பக்கம் ஐயா ஓபிஎஸ் வந்து விளக்குனாலும் அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. அதெல்லாம் தாண்டி அதிமுக தனியா நின்னா ஜெயிக்க முடியாது அப்படின்றது பாஜகவுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இப்போ என்ன ஆயிரும் அப்படின்னா, பாஜக இல்லாமல் அதிமுக ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு நிலையை உருவாக்குவாங்க. உருவாக்கி கிட்டத்தட்ட ஐம்பது சீட் வரைக்கும் அவங்க பெறுவாங்க. பெற்று எங்களால் தான் நீங்கள் ஆட்சி அமைச்சிங்க அப்படின்றத அவங்க கொண்டு வருவாங்க. இதுல இருந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி தப்பிக்கவே போறதில்லை. ஆனால் இந்த கூட்டணி விஷயத்திலாகட்டும், இல்லை இந்த கொள்கை விஷயத்திலாகட்டும், இது வரைக்கும் உங்க தலைவர் எப்படி இருந்தாங்க, இது வரைக்கும் அவங்கள போல நீங்க இருக்க முடியுமான்னு கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா, இந்த கட்சியை எப்போ நீங்க வந்துட்டு ஆடிட்டர் குருமூர்த்தி ஆகட்டும், இல்லை டெல்லியில போய் சில விஷயங்கள் பேசினதாகட்டும், அப்பவே நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த கட்சியை அடகு வச்சுட்டீங்க. இதையும் மீறி நாங்கள் வந்து கொள்கைக்கு உறுதியாக இருப்போம், கூட்டணி இல்லாமல் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, நாங்கள் உரக்க பேசுவோம், உண்மையை பேசுவோம் அப்படின்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி பேச முடியும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பில்லை ராஜா.